Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். தாத்தா வீட்டில் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க பார்த்தோன்னா ஒரு பேக்கில் பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க. என்ன ஏதுன்னு தாத்தா விசாரிக்கும் போது எல்லாம் சாரை கேட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்துடுறாங்க, காவேரியும் வந்துடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா Vijay வந்து ஒரு கட்டு கரும்பு, அப்புறம் பா ரெண்டு பொங்கல் பானை இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளார வராரு. எல்லாம் ஒரே பொங்கல் செலிப்ரேஷன் சம்மந்தமாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா காவேரியோட அம்மா சாரதா வந்துடுறாங்க. நம்ம எல்லாம் செம்மையாக செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா விஜயோட அந்த கட்டடம் கட்டுற இடம் அந்த இடத்த காட்டுறாங்க. அங்கே கிருஷ்ணா பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான டைமுக்கு அந்த பொருளெல்லாம் வர வைக்காமல் வேலை நின்று போகுதுன்னு சொல்லி மேஸ்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கிருஷ்ணா வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக பேசிட்டு போகிறாங்க. காவேரி அங்கே வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை விசாரிக்கிறாங்க. மேஸ்திரி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இப்போ காவேரிக்கு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுது. கிருஷ்ணாவால் தான் அந்த வேலைலாம் டிலே ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டில் பொங்கலுக்கு உண்டான அந்த கோலம்லாம் போட்டு எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் முத்து மலரும் சிந்து அங்கே வராங்க. எல்லாம் அது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. தனியாக போய் பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து காவேரி நோட் பண்ணி கொஞ்சம் சந்தேகத்தோடயே இருக்கிறாங்க. மறுபடியும் இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பொங்கலுக்கு உண்டான அந்த பொருளெல்லாம் எல்லாம் எடுத்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விறகு வேணும்னு சொல்லும்போது Vijay எடுக்க போகிறாரு. கூடவே காவேரி போகிறாங்க. இப்போ காவேரி போய் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறாங்க. கட்டடத்தில் வேலை டிலே ஆகிறதுக்கு கிருஷ்ணா தான் காரணம். வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மா, அதாவது சி முத்துமலர் இருக்காங்களா, அவங்களும் சிந்துவும் தனியாக போய் ஃபோன் பேசுகிறாங்க. எனக்கு என்ன இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டவுட்டாக இருக்குங்கன்னு சொல்லி Vijay கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் Vijay வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா பார்த்துக்கலாமா அப்படி இப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாரு. அவர் அதெல்லாம் யோசிக்கிறாரு. நான் இது சம்மந்தமாக விசாரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிடுறாரு. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம்னா பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. செம ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்குது. ஆனால் குமரன் மட்டும்தான் இப்போ வரைக்கும் மிஸ்ஸிங்கில் இருக்கார். என்ன தான் கதைங்கிறது ஒன்றும் புரியல. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்துமலரோட ஃபேமிலி ஃபோனில் பேசும்போது அங்கிள் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அது பசுபதி தான் அப்படிங்கிறது ரொம்பவுமே இதாக தெரியுது. அது பசுபதி தானா, நம்ம டேரக்டர் யாரை கதைக்குள்ளார கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே கிருஷ்ணா வந்து பேசும்போது அந்த ராகவ், அதாவது பசுபதியோட பையன் ராகவ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அடுத்து எப்படி கதையை சுவாரஸ்யமாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. எப்படி பார்த்தாலும் அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு மாதிரி சஸ்பென்ஸாக போய் ஒரு குழப்பு குழப்பி பொங்கலுக்கு நம்ம செம பெரிய ஒரு சஸ்ப சர்ப்ரைஸோடு தான் கதையை முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. எப்படியோ கமருதீன் மறுபடியும், அதாவது நம்ம குமரன் வந்து திருப்பி வந்தார் அப்படின்னாக்கா பழைய குமரனே வந்தார்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் கதை. பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்க, அடுத்து என்ன கதையை கொண்டு வராங்க நம்ம டேரக்டர் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.